அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்களிலும் ஆசிரியர் பணிக்கான TET தேர்வு கட்டாயம் என்று தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளை கூறியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், முழுமையான விவரங்கள்.
ஆம் சிவரஞ்சனி, அதாவது வந்து பட்டதாரி ஆசிரியர் நியமனம் மற்றும் வந்து இடைநிலை கல்வி ஆசிரியர் நியமனத்தில் வந்து இதற்கு முன் வந்து பதவி பணி மூப்பு அடிப்படையில், அதாவது பதவி பதிவு செய்த அடிப்படையில் வந்து பிஎட் முடித்தவுடன் பணி நியமனம் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு டிஇடி எனப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு வந்த பிறகு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றிருந்தால்தான் பணி நியமனம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் வந்து சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் வந்து இந்த ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருந்து வரும் நிலையில் வந்து மதுரை அருகே உள்ள மேலூரில் வந்து ஒரு பட்டதாரி ஆசிரியர் வந்து நியமித்து அந்த கல்வி நிறுவனம் வந்து மாவட்ட கல்வி அதிகாரிக்கு அனுப்பியது. அப்பொழுது அந்த மாவட்ட கல்வி அதிகாரி அந்த மனுதாரர் வந்து பி அதாவது டிஇடி தேர்ச்சி பெறாத சூழலில் வந்து இவரது பணி நியமனத்தை நிராகரித்து உத்தரவிட்டார். இந்த சூழலில் வந்து அந்த ஆசிரியர் வந்து உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்து நியமன உத்தரவு பெற்றார். இந்த உத்தரவை எதிர்த்து பள்ளிக்கல்வித்துறை சார்பில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்பொழுது இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நிசா பானு மற்றும் ஸ்ரீமதி அமர்வு என்ன உத்தரவு பிறப்பித்தாங்கன்னா, அதாவது வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை வந்து வந்து அந்த தகுதி தேர்வை நியமிப்பது, நியமனம் விதிகளை நியமிப்பது கல் அரசுக்கு அதிகாரம் உண்டு. அந்த அதிகாரத்தை என்சிடிஇ என்னுடைய தேசிய கவுன்சிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எனவே வந்து அவர்கள் வந்து ஆசிரியர் நியமனத்திற்கு டிஇடி தேர்வு தேர்ச்சி கட்டாயம் என்று கூறியுள்ளனர். எனவே வந்து சிறுபான்மை கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிறுவனங்களுக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம். எனவே வந்து இந்த சிறுபான்மை கல்வி நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும் என்று கூறி மேல்முறையீட்டு மனுவை அனுமதித்து உத்தரவிட்டனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கருணாகரன்.